வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இந்தியா வேர்ல்டு கப்பை வந்து ஜெயிச்சிருச்சு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அஞ்சு ஓவருக்கு ரொம்ப கம்மியான ஒரு இலக்கு தான். சவுத் ஆப்பிரிக்கா அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ட்விஸ்ட்டு. கடைசி அஞ்சு ஓவர்லாம் பியூட்டிஃபுல்லாக கம்பேக் பண்ணாங்க நம்ம இந்தியன் பிளேயர்ஸு. கடைசியாக நம்ம வந்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம், ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் வேர்ல்டு கப் ட்ராஃபி வந்து ஜெயிச்சிருக்கோம். அதுக்கு இடையில பல கேம்ஸில் வந்து ஃபைனல் வரைக்கும் போயிட்டு நம்ம வந்து தோற்றுருக்கோம். ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், இல்லை வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃபைனல் வரைக்கும் போய் நம்ம தோற்றுருக்கோம். இதுலேயும் அப்படி நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்லாம் வேண்டிட்டு டிவியை பார்க்கும்போது நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு. ராகுல் டிராவிட் அவர்கள் அந்த மனுஷன்லாம் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் வந்து பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்காக நம்ம ஜெயிக்கணும், ராகுல் டிராவிட்டுக்காக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேட்சே பார்த்தேன். ரெண்டுமே வந்து நடந்துருச்சு. இந்தியா ஜெயிச்ச பிறகு சமூக வலைதளத்தில் நிறைய பேர் பதிவுகள் வந்து போட்டாங்க. என்ன பதிவுனா, நம்ம பிரதமர் மோடி அவர்களுடைய புகைப்படம் இருக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ ரெண்டாயிரத்தி இருபதோ இந்த காலகட்டத்தில் சந்திராயன் டூ இருக்கு பார்த்தீங்களா? சந்திராயன் டூ வந்து ஃபெயிலியர் அனுச்சுல. அப்போ இஸ்ரோவுடைய தலைவராக இருந்த சிவன் அவர்கள் கதறி அழுதாரு. நம்ம பிரதமர் சிவன் அவர்களுக்கு ஆறுதல் வந்து சொன்னார். முதுகில் தட்டி விட்டு விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் வந்து பண்ணாரு. அதனுடைய ரிசல்ட் என்ன, என் ரிசல்ட் என்ன? சந்திராயன் த்ரீ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு சக்ஸஸ். ஓகே, நிலாவுடைய தென் துருவத்தில் வெற்றிகரமாக நம்ம லேண்ட் ஆனோம் பார்த்தீங்களா? சந்திராயன் த்ரீ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி. அதே மாதிரி fifty over world cup India வந்து தோல்வி அடைந்த பிறகு ஃபைனலில் ஆஸ்திரேலியாவோட இந்தியாவில் நடந்துச்சு மேட்ச், குஜராத்தில் வந்து நடந்துச்சு. இந்தியா வந்து தோல்வி அடைகிறாங்க. ஒவ்வொரு இந்தியன் பிளேயர்ஸ், கிரிக்கெட் பிளேயர்ஸு ரொம்ப வந்து கண் கலங்கிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு சோகத்தில் இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் நம்ம இந்தியன் பிளேயர்ஸுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போய் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளேயரையும் பார்த்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை வந்து சொன்னார் பார்த்தீங்களா? அதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்ன? இந்தியா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ட்ராஃபியை வந்து ஜெயிச்சிருக்கு. ஸோ நரேந்திர மோடி அவர்கள் நல்ல ஒரு மோட்டிவேட்டராக இருக்காரு, நல்ல ஒரு லீடர். இப்போ மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஒலிம்பிக்கில் வந்து போன கடந்த ஒலிம்பிக்கில் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொன்னார். உமன் ஹாக்கி டீமெல்லாம் வந்து பிரான்ஸ் மெடலை வந்து பக்கத்தில் அந்த பிரான்ஸ் மெடலுக்கிட்ட வந்து அவங்க வந்து தோல்வி அடைஞ்சாங்க. ஓகே, அந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரான்ஸ் மெடல் வந்து கிடைச்சிருக்கும். தோல்வி அடைஞ்சாங்க. உடனே பிரதமர் மோடி அவர்கள் ஆறுதலான வார்த்தைகளை வந்து சொன்னார். எழுதி வச்சுக்கோங்க, இந்த வாட்டி ஒலிம்பிக் போட்டி ஜூலை மாதம் அடுத்த மாதம் வந்து தொடங்குது. உமன்ஸ் ஹாக்கி டீமு நிச்சயமாக ஒரு பதக்கம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. மோடி ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டர். இதை இந்த பதிவுகளை நிறைய பேர் போடும்போது இந்தி கூட்டணி கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா விளம்பரம், இது வந்து மோடியுடைய விளம்பரம், மோடிக்கு ஆதரவாக பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க, கிரிக்கெட்டுக்கும் மோடிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இந்தியா ஜெயிச்சது பிறகு நம்ம மோடியே ஜெயிச்ச மாதிரி பில்டப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் பதிவுகள் போட்டாங்க. நான் உறுதியாக சொல்லுவேன், ஒருவேளை இந்தியா தோற்று இருந்துச்சுன்னா சவுத் ஆப்பிரிக்கா இந்தியா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைனலில் இந்தியா தோத்துருந்துச்சுன்னா இதே இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் என்ன தெரியுமா போட்டிருப்பாங்க? பணவுட்டி மோடி, மோடி வந்து அதிர்ஷ்டமற்றவர், மோடியுடைய ஆட்சியில் இந்தியா எந்த ஒரு world cup T twenty T டுவெண்ட்டியாக இருக்கட்டும் இல்லை ஐசிசி ட்ராஃபியை வந்து இந்தியா வந்து ஜெயிக்காது, மோடி வந்து ஒரு பண உட்டி அப்படின்னு இவங்களே சொல்லியிருப்பாங்க. ஜெயித்த பிறகு கிரெடிட்டை வந்து மோடிக்கும் கொடுத்தா, மோடி நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணாரு நம்ம இந்தியன் பிளேயர்ஸை அப்படின்னு உண்மையை சொன்னால், இல்லை அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி ஆவேசமாக கொந்தளிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நகைச்சுவை தினமா, ஓகே, சர்வதேச நகைச்சுவை தினமா நீங்கள் விழுந்து விழுந்து சிரித்த மொமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து சில மீடியாக்கள்லாம் கமெண்ட் கேட்குறாங்க. அதில் ஒருத்தர் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, நான் விழுந்து விழுந்து சிரித்தது என்ன அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து வேர்ல்டு கப் ஃபைனல் வந்து ஜெயிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு போட்டிக்குமே போகாமல் இந்த நாச்சியப்பன் பாத்திர கடையில் ஒரு கப்பை வந்து செஞ்சுட்டு நான் வந்து இந்தியாக்காக விளையாண்டு ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முதலமைச்சர் வரைக்கும் போய் வந்து ஏமாத்திருக்காரு. முதலமைச்சரை வந்து ஏமாத்தி முதலமைச்சர் கூடயே வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு பார்த்தீங்களா, அதை பார்த்து தான் நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் போட, இன்னொரு திமுகவை சேர்ந்தவர் என்ன கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க இது ஒரு பார்க்க நகைச்சுவையாக இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு இன்டர்நேஷனல் நகைச்சுவை தினம், சிரிச்சுக்கிட்டே இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. ஜூலை ஒன்று இன்டர்நேஷனல் டாக்டர்ஸ் டே. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜக பற்றி செய்தியை பார்க்கலாம். அண்ணாமலை வந்து லண்டனுக்கு வந்து போக போறாரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து படிக்க போறாரு, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் கோர்ஸ் வந்து படிக்க போறாரு, பதினேழு வாரம் நாலு மாதம் போக போறாரு, செப்டம்பர்லேருந்து டிசம்பர் முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தமிழக மீடியாக்கள் செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன ஆர்டிக்கலை எழுதியிருக்காங்கன்னா, இது மாதிரி தான் அண்ணாமலை வந்து யூகே வந்து போக போறாரு, செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும், ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் அவர் ரிட்டர்ன் ஆவார். பாஜகவுடைய மேலிடம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நாலு மாசம் வந்து தலைவர் இல்லாம தமிழக பாஜக இருந்துடக்கூடாது, அதனால பொறுப்பு தலைவரை வந்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் யோசிக்கிறாங்க. புதிய தலைவர் அப்பாயிண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை, பாஜக மேலிடம் புதிய தலைவரை வந்து அப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை வெளியூர்ல இருக்கிறதுனால பொறுப்பு தலைவரை வந்து போடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அந்த பெயர்கள் பரிந்துரையில அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா சமீபத்தில் தமிழிசை அவர்கள் அமித்ஷா அவர்களை போய் வந்து சந்திச்சாங்க. தமிழிசை அவர்கள் தரப்பும் அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க, எனக்கு அந்த இந்த பொறுப்பு தலைவர் பொறுப்பை வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தினமலர் செய்தியை வந்து போட்டிருக்காங்க. மேலும் அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா கருப்பு முருகானந்தம் அவர்களுடைய பேர், ஏபி முருகானந்தம் அவர்களுடைய பேர், இவங்களுடைய பேர்லாம் இருக்கு அப்படிங்கிறதாகவும், அண்ணாமலை அவர்கள் யார் தெரியுமா, நாராயணன் திருப்பதி இருக்கார் பார்த்தீங்களா, இப்போ பாஜகவுடைய துணைத் தலைவராக இருக்காரு. நாராயணன் திருப்பதி அவர்களை பொறு பொறுப்பு தலைவராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பரிந்துரை பண்ணதாக சில செய்திகளை பார்க்க முடியுது. ஸோ அண்ணாமலையுடைய பரிந்துரை காரணமாக நாராயணன் திருப்பதி அவர்களே இந்த நாலு மாசத்துக்கு பொறுப்பு தலைவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. திமுக அதிமுகவுக்கு என்ன ஷாக்கு அப்படின்னா, அவ்வளவுதான், அண்ணாமலை படிக்க போயிட்டாரா, கம்ப்ளீட்டா புதிய தலைவரை வந்து போட்டுருவாங்க, அடுத்த மூணு வருஷத்துக்கு புதிய தலைவர் தான் இருப்பாரு, அசம்பிளி தேர்தல் வரைக்கும் அப்படின்னு திமுக அதிமுக நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாஜக மேலிடம் புதிய தலைவர்லாம் கிடையாது, பொறுப்பு தலைவர் தான். அண்ணாமலை வந்த பிறகு மறுபடியும் அவர் தான் தலைவர் அப்படிங்கிற முடிவில் பாஜக மேலிடம் இருப்பதாக தினமலர் வெளியிட்ட இந்த கட்டுரை திமுக அதிமுகவுக்கு பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய டிசிஷன் என்ன, அண்ணாமலை யாரை வந்து கை காட்டுறாரோ அவர் வந்து இந்த நாலு மாதம் சார்ஜ் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, வேற யாரையாவது போட்டால் ஸோ அண்ணாமலை, ஏன்னா அண்ணாமலை கைட் பண்ணுவார். வெளிநாட்டில் படிக்க போயிருந்தாலும் அவர் இதெல்லாம் பண்ணுங்க, இந்த டயத்தில் போராட்டம் நடத்துங்க, இந்த விஷயத்துக்கு குரல் கொடுங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து டைரக்ஷனை வந்து கொடுப்பாரு. அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி டெலிவர் டெலிவர் பண்ணுற ஒரு தலைவர் தான் வேணும். ஸோ அண்ணாமலை யாரை வந்து போடுறாரோ, அது யாராக இருந்தாலும் யாரை வந்து கை காட்டுறாரோ அவரை வந்து பாஜக மேலிடம் அப்பாயிண்ட் பண்ணால் அது சரியான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.